நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். twenty four news tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. ஸ்ரீமத் போகர் ஜெயந்தி விழா நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவிலில் மலை மேல் உள்ள ஸ்ரீமத் போகர் ஜீவ சமாதியில் சித்தர் ஸ்ரீ போகர் வழிபட்ட மரகதலிங்கம் மற்றும் ஸ்ரீ புவனேஸ்வரி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனையுடன் ஸ்ரீமத் போகர் ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. சிறப்பு அன்னதானம் புலிப்பாணி ஆசிரமத்தில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து புலிப்பாணி ஆசிரமத்தில் உள்ள சித்தர் ஸ்ரீ போகரின் திருவுருவ சிலைக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் உலக நன்மை வேண்டி சிறப்பு யாகம் மற்றும் பரணி தீபம் நூத்தி எட்டு விளக்கு பூஜைகள் ஸ்ரீமத் போகர் பழனி ஆதீனம் சீர் வளர்ச்சி சிவானந்த புலிப்பாணி பாத்திர சுவாமிகள் தலைமையில் நடைபெற்றது. அவரது சகோதரர் ஜம்பு சுவாமிகள் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். பின் பக்தர்களுக்கு சிறப்பு பிரசாதங்களும் அன்னதானமும் வழங்கப்பட்டு ஸ்ரீமத் போகரின் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மேலும் குழந்தைகள் பரதநாட்டியம் நடைபெற்றது. twenty four news tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.